அடுத்ததாக நம்முடைய மதரசாவின் முக்கியமான அதே நேரத்தில் செல்லமான மௌலானா ஹாஜா மொய்தீன் காஷிஃபி அவர்கள் நமக்கு முன்னால் உரையாற்றுவார்கள் இன்ஷா அல்லாஹ். நிறைவு மஜ்லிஸ் இன்ஷா அல்லாஹ்.
لله الذين اصطفى ولا عليه الصفا وأصحاب الكرماء. قال أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لئن شكرتم لأزيدنكم. صدق الله العظيم. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பள்ளி, இந்த முஹல்லாவாசிகள் இங்க படிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திய ரப்புக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. ஆமீன். பொதுவாக அண்ணா நகர் ஜாவித் பள்ளியில ஒருத்தர் யாருமே அவ்வளவு சீக்கிரம் மைக்கை பிடிக்க முடியாது. குரான் ஓதுறான ஹாஃபிர்கள் சபாக்கார் யாராவது மைக்கை பிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தயக்கம் ஏற்படும். ஏன்னு சொன்னா அழகான முறையில ரெண்டு காரிகள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டும் ஓதிக்கிட்டும் இருக்காங்க. சரி, குரான்ல தான் இப்படி இருக்கு, பயானையாவது ஏதாவது பேசுறான்னு சொல்லி வந்தாலும் பயானுக்கு நம்ம பெரிய ஹஸ்ரத்துடைய விளக்கத்தை மாதிரி எங்கேயுமே பார்த்தது கிடையாது. மதரசால 3 வருஷமா பாடம் சொல்லி கொடுப்பாங்க. 4, 5, 6, 4 வருஷத்துல மிஷ்காத் என்ற கித்தாப் எடுப்பாங்க. ஆனா அந்த நம்ம பெரிய ஹஸ்ரத் வந்து சுபுவுடைய நேரத்துல, எந்த நேரத்துல? சுபுவுடைய நேரத்துல அந்த மிஷ்காத் கிதாபை 2 தடவை 3 தடவை முடிச்சுட்டாங்கன்னு சொல்ற அளவுக்கு அஜர்த்துடைய அந்த பயான்கள் இருக்கும். நம்ம கிராத்து ஓதுனாலும் பேசக்கூடிய இமாம்களுக்கு ஒரு பயம் வரும். அதே போல பயான் பேசலாம் அப்படின்னு சொன்னாலும் அந்த மக்களுக்கும் ஒரு பயம் வரும். சரி, கேட்கக்கூடிய மக்கள்கிட்ட ஏதோ நம்ம பாட்டுக்கு இல்முல நமக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்றத விட எல்லாத்தையும் அறிஞ்ச மக்கள் இங்க இருப்பதன் காரணமா இந்த இடத்துல எப்படி ஒரு தாய் தந்தைக்கு முன்னாடி ஒரு குழந்தை மழலை பேச்சை பேசுகின்றதோ அதே போல இந்த இடத்துல ஒரு பேச்சாளராகவோ ஒரு காரியாகவோ பேசல, ஒரு குழந்தை போன்று இந்த இடத்துல நாங்கள் பேச இருக்கின்றோம். அல்லாஹ் சொல்கின்றான், இல்மை கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களுடைய சிறப்பு என்ன? இன்னைக்கு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினுடைய சிறப்பு என்னன்னு தெரியும், ஒரு வக்கீலுடைய சிறப்புகள் தெரியும், ஒரு கலெக்டருடைய சிறப்புகள் தெரியும், பொருளாதாரத்துல மேலவங்களுடைய சிறப்புகள் தெரியும். இப்படி எல்லா சிறப்புகளை விடவும் இந்த குர்ஆனை சொல்லிக் கொடுக்கிற சிறப்பு இருக்கு ஆக உயர்ந்தது. அது நம்முடைய அல்லாஹ் தஆலா திருமறையில குர்ஆனை சொல்லி காமிக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து சொன்ன வார்த்தை, இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் கானித்தா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மனிதரா இருந்து உம்மத்தாக இருந்தாங்க, அல்லாஹ்க்கு வழிபட்டு நடந்தாங்க. இந்த வசனத்துல சொல்லும் போது இப்னு மஸ்ஊத் அல்லாஹ் சொல்றாங்க, எப்படி ஒரே ஒரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உம்மத்துடைய ஒரு ஆசிரியராக இருந்து உம்மத் என்று சொல்லப்பட்டதோ அதே போல நமக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பல நபர்களை இந்த சமுதாயத்துக்கு உருவாக்கி தராங்க. அதே போல அலி ரலியல்லாஹு சொல்லி காமிக்கிறாங்க, இன்னைக்கு இல்ம நம்ம சர்வசாதாரணமா கத்துக்கொள்றோம். எப்படி கத்துக்கிறோம்னு சொன்னா ஏதோ போறோம் ஒரு இடத்துல கத்துக்கிறோம். ஆனா அலி ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகனார் சொல்லுகின்றா எந்த அளவுக்குன்னு சொன்னா, யார் இல்மை கற்றுத்தராங்களோ அவர்களுக்கு நான் அடிமையாக ஆகிவிடுகின்றேன். அவர் நினைத்தார் என்று சொன்னால் அந்த அடிமைய வித்துரட்டும், இல்லைன்னு சொன்னா அந்த அடிமைய பணியாளா கூடவே வச்சுக்கிட்டோம், அப்படி இல்லைன்னு சொன்னா சுதந்திரமா விடட்டும். அந்த அளவுக்கு இல்மை சொல்லி கொடுப்பவர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்களுக்கு வழிபட்டு இருக்கணும். அவங்களுக்கு எல்லா விதமான சேவைகளை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்ப இன்றைக்கு எத்தனையோ கல்விகள் இருந்தாலும் இந்த குர்ஆனுடைய கல்வியை கற்றுக் கொடுத்த மதரசாவுக்கு நன்றி செலுத்தும். பொதுவா இன்னைக்கு அண்ணா நகர்ல எது செஞ்சாலும் முழு சென்னைக்கும் ஏன் முழு தமிழ்நாட்டுக்குமே அது ஒரு வழிகாட்டியா இருக்கும். பொதுவா இங்க இருக்கிறவங்களுக்கு அதோட சிறப்புகள் தெரியுதுல்ல. குற்றாலத்தை கொண்டு போயிட்டு குற்றாலத்தை குளிக்கிறதுக்காக வந்தா என்ன செய்வாங்க? சிரிப்பாங்க. ஏன் உங்களுக்கு வேற ஊர்லாம் கிடையாதா, இங்க வந்தா குளிக்கிறமான்னு சொல்லி. லட்சத்தீவுன்னு ஒரு ஊர் இருக்கு, அது முஸ்லீம் மட்டும் வாழக்கூடிய ஊரு. கடலுக்கு அடியில போனா அவ்வளவு உலகம் இருக்கு. அதை பார்ப்பதற்காக ஒரு ஜமாத்தா போக நேரத்துல அங்க இருக்க மக்கள் சொன்னா இதை பார்க்க வந்தீங்கன்னு சொல்லி. இப்ப அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய இந்த பள்ளியில இருக்கக்கூடிய முகலாவாசிகள் காலை நேரத்திலிருந்து இஷா வரைக்கும் நல்ல குர்ஆனை கேட்கக்கூடிய ஒரு பாக்கியம். ஜும்மா அன்று இன்றைக்கு ஒரு அசர்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்ததுக்கே அசத்துட்டு அவ்வளவு நசீகத்து கேட்டோம். அப்ப ஒவ்வொரு வாரமும் இங்க தொழக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய கிருபையினால அல்லாஹு தஆலா உங்களுக்கு எவ்வளவு இல்முகளை கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் அதுபடி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்திருக்கான். பெரும் அசத் மாங்க சொல்லி கொடுக்கிற என்னன்னா, இந்த ஹாஃபில்களை பார்த்தா மக்களுக்கு மத்தியில ஒரு கண்ணியம் வரும். அதாவது என் பிள்ளைய ஓத வைக்கின்ற கூடிய ஒரு கண்ணியம் வரும். வேற எந்த மதரசாக்களுமே பிள்ளைகளை ஹாஃபில் ஆகும்னு சொன்னா ஒரு தயக்கம் ஏற்படும். ஏன்னு சொன்னா ஒரு பள்ளியில போறோம், பள்ளியில போயிட்டு இமாமத்துல இருக்கணும், இப்போ நிர்வாகம் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல கட்டுப்பட்டு இருக்கணும். இப்படியாக
மஸ்ஜிதுடைய வாசப்படி கேட்டுக்கு முன்னாடி 3065ன்னு சொல்லி ஒரு கார் நிற்கிது. யாருடையதுன்னு பார்த்து கொஞ்சம் அதை ஓரமாக பார்க் பண்ணிட்டு வாங்க.
அதற்கு அவங்க சொல்லி கொடுத்தது என்னன்னா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு தக்குவோட வாழுங்க. ரெண்டாவது, நம்மளை பார்த்துதான் இந்த சமுதாயம் ஹாஃபில உருவாகும். ஒரு நேரம் இருந்துச்சு, என்ன எப்படிப்பட்ட நேரம்னா, இமாம்கள் சொன்னா எப்படி இருக்குன்னு சொன்னா ரொம்ப ஏழ்மையான முறையில தன்னை காமிச்சுப்பாங்க. ஆனா ஹஸரத் அவங்க சொல்லிக் கொடுக்குற நேரத்துல இமாம்கள் என்பது ஏழ்மையா இருக்கட்டும், அந்த ஏழ்மையிலேயே அல்லாஹ்வுடைய நியமத்தை வெளிப்படுத்தக்கூடிய எல்லாம் இருக்கும். அன்றைய கால இமாம்களை பார்க்கும்போது கேள்விப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப பழைய வாகனத்தை வச்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு பழைய சூழ்நிலை இருக்கும், அவங்கள பார்த்தா இறக்கப்பட்டு எதை கொடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். அதே சொல்லுவாங்க, இங்க இருந்து போற பிள்ளைங்க என்னைக்குமே என்ன செய்யக்கூடாது, அடுத்தவங்க கொடுத்துட்டு போற அளவுக்கு இருக்கக்கூடாது. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்காங்கன்னு சொன்னா, அல்லாஹ் எல்லா இமாம் கொடுக்க போது பரக்கத்தை கொடுக்குறான். அந்த பரக்கத்தும் நியமத்து எப்படி இருக்குன்னு சொன்னா, மக்கள் வந்து நம்மகிட்ட கேட்கறான், அஜர் ஏதாவது ஒரு 10 லட்சம் இருந்தா கடனா கொடுங்கன்னு சொல்லி. நம்ம நிலைமை நமக்கு தான் தெரியும். அல்லாஹ் அந்த அளவுக்கு கண்ணியமா வச்சிருக்கான். அப்போ ஒரு குர்ஆனை மனப்பாடம் பண்ண ஹாஃபில் இங்கிருந்து வெளியேறக்கூடிய நேரத்துல யாரிடத்திலும் தேவையாக கூடாது. கடைசி வரைக்கும் அல்லாஹ்வுடைய தக்குவாவோடு இறை எச்சத்தோடு வாழும். இப்ப இங்க இருக்கக்கூடிய ஹாஃபில் உருவாறாங்களே, அவங்களை உருவாக்குவதற்காக எவ்வளவு சிரமப்படுறாங்க உஸ்தாமார். அதான் மதரசாக்களை பிற இடங்களை 1 மணி நேரம் மதரசால உட்காருன்னு சொன்னா ஆக ரொம்ப சிரமமா இருக்கும் பிள்ளைங்களுக்கு மத்தியில. ஆனா 12 மணி நேரமும் 24 மணி நேரமும் அசத் அவங்க என்ன செய்வாங்கன்னா பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. பாடங்களை எப்படி ஓதணும், என்ன செய்யணும்னு சொல்லி நாங்களாம் எதிர்பார்த்துட்டே இருப்போம். இன்றைக்குள்ள ஆசிரியர்கள் வந்து என்ன செய்யறாங்க, பிள்ளைங்கிட்ட தாய் தந்தையரை போல பழகுறாங்க. அது என்ன ஆச்சுன்னு சொன்னா ஒழுக்கங்களே இன்னைக்கு பிள்ளைங்கிட்ட இல்லாம போயிடுச்சு. இப்ப அப்படியே நிலைமை மாறி போச்சு. ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தா டீச்சர் என்ன செய்யறாங்க, சார் என்ன செய்யறாங்கன்னா பிள்ளைங்கிட்ட தாய் தந்தையர் போல அன்பா பேசுறாங்க. வீட்டுக்கு போனோம்னு சொன்னா தாய் தந்தையர் என்ன செய்யறாங்கன்னா ஆசிரியர் போல இதை படி, அந்த கிளாஸ் இந்த கிளாஸ் வீட்டுல எல்லாத்தையும் வர வச்சுறாங்க. கடைசியா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நேரத்துல ஸ்கூல்ல லீவ் விட்டா வீட்டுல இருக்காங்கன்னா, இப்ப வீட்டுல இருந்து என்ன செய்யற, எப்படா ஸ்கூலுக்கு போலான்ற அளவுக்கு இன்னைக்கு மக்கள் என்ன செய்யறாங்க, அந்த அளவுக்கு ஆசிரியர்களிடத்தை ஏற்படக்கூடிய அந்த தன்மைகள், அவருடைய அந்த பாதுகாப்பு, அவருடைய கவனிப்பு இன்னைக்கு குறைஞ்சிட்டே இருக்கு. அப்போ நாங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில தன்னுடைய பொறுப்புகளை மீறி ஹசரத் அவங்க என்ன செய்வாங்கன்னா, எப்படி புது பாடத்தை மனப்பாடம் பண்ணணும் என்பதாக சொல்லிக் கொடுப்பாங்க. இங்க ஓதக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே 4 வருடம் 3 வருடத்துல தஜ்வீதா ஓதுவாங்க. எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் அந்த குர்ஆன் அவருடைய உள்ளத்துல இருந்து கொண்டே இருக்கு. அண்ணா நகர் ஹாஃபில் அப்படின்னு சொன்னா அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல தராவி தொழு வச்சுட்டு இருப்பார். இன்னைக்கு ஒவ்வொரு ரமலானுக்கும் ஒவ்வொரு பள்ளியா நம்ம போகக்கூடிய நேரத்துல எழுத்து உச்சரிப்போட, இது பெருமைக்காக சொல்லல, மதரசால எப்படி உருவாக்குன்றக்காக சொல்றாங்க. சொல்லக்கூடிய நேரத்துல மக்கள் சொல்றாங்க, எந்த இடத்துல தராவி தொழும் போது எழுத்து உச்சரிப்போட வேகமா படபடன்னு இல்லாம நிறுத்தி நிதானமா ஓதுறாங்களோ அங்க வந்து கேக்குறாங்க, அண்ணா நகர் ஜாவித் பிள்ளை கேட்ட மாதிரியே இருக்கே உங்களுடைய வாய்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இங்க யாரும் மக்கா இமாமா பார்த்து மதீனா இமாமா பார்த்து ஓதல, இங்க இருக்கக்கூடிய அசத்மார்களை பார்த்து அவங்க எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதே போல நாங்க என்ன செஞ்சோம், ஓதி முடிச்சோம். இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் எங்கேயாவது வெளியே லீவோடைய சமயத்துல கூட எங்கேயாவது வெளியே போவாங்கன்னு சொல்லி பார்த்துட்டே இருப்போம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அங்க மதரசால, அங்கதான் மதரசா நடந்துகிட்டு இருக்கோம். கண்ணாடி இருக்கும், சுத்தி கண்ணாடி இருக்கும். அஜத்து ஓதிக்கிட்டே, நாங்க ஓதிக்கிட்டே இருப்போம், அஜத்தும் பார்த்துட்டே இருப்பாங்க. என்ன செய்வாங்கன்னா, வீட்டுக்கு போற மாதிரி போனா பசங்க ஓதாம இருந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜத் என்ன செய்வாங்க, அப்படியே பாத்ரூம் போற மாதிரியே போவாங்க. எங்க போவாங்க? பாத்ரூம் போற மாதிரி. நம்ம என்ன செய்வோம், அஜத்து கண்ணாடியில சைட்ல தெரியறாராம், அவர் கொஞ்சம் போனாருன்னா கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருக்கலாம்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்போம். போற மாதிரி போய் அப்படியே முன்னாடி வந்து நிற்பாங்க. என்னைய பார்த்து ஓதாத, அல்லாவுக்கா என்ன செஞ்சுட்டே இரு, ஓதிக்கிட்டே இருன்னு சொல்லி. வீட்டுல இருக்க பேரண்ட்ஸ் கூட சீக்கிரம் முடிங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா அசத் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, சீக்கிரமா முடிங்கம்மான்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை ஓய்வு நேரம் இருக்கும், அந்த நேரத்திலையும் கூப்பிட்டு வச்சு என்ன செய்வாங்க, பாடத்தை கேட்பாங்க. எப்படிப்பட்ட பாடம் முடிச்ச பின்னாடி 7 முறை உஸ்தாமாட்ட மட்டும் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி பல தடவை 2 பேரை போட்டு தொழுகையில ஓதி பாருங்க. எங்க இடத்துல முன்னாடி இருந்து பாடம் கொடுங்க, பின்னாடி இருந்து நீ என்ன செய்யணும்னு சொன்னா உங்களுக்குள்ள 2 பேரா சேர்ந்து தொழு வச்சுக்கிட்டே வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன ஆகும்னு சொன்னா பின்னாடி நம்ம அந்த பாடத்தை தொழு வச்சுட்டு வர்றதுக்கும் முன்னாடி உள்ள பாடத்தை அஜத்துல கொடுக்கறதுக்கும் பாடங்கள் வந்து தரவான முறையில மறக்காத சூழ்நிலையில் இருக்கு. வெளியே இருந்து அசர்த் மாருங்க எக்ஸாம் கேட்க வருவாங்க. வரக்கூடிய நேரத்துல இங்க இருக்கக்கூடிய பிள்ளைங்கிட்ட கேட்கும் போது கீழே ஆயத்தை கேட்டா சொல்லிடுவாங்க, மேல ஆயத்தா சொல்லிட்டே போவான். உதாரணத்துக்கு மாலிகி யோமிதின்னு சொன்னா அதுக்கு மேல ஆயத்தை என்ன அர் ரஹ்மான் ரஹீம், அதுக்கு மேல ஆயத்தை அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். இப்படியாக குர்ஆன்ல ஒவ்வொரு விஷயம் கேட்டு கேட்டு மேல ஓதிக்கிட்டே போவாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய உஸ்தாமார்கள் பெரிய அசத்தா இருக்கட்டும், அதே போல நம்முடைய ஆசிரியர்களா இருக்கட்டும், நம்முடைய நிர்வாகமா இருக்கட்டும். ஒரு நேரத்துல ரமலானுடைய மாசத்துல நல்ல ஞாபகம் இருக்கு, 2000ல இருந்து 25 வருஷத்துல பல மாற்றங்கள். பள்ளிகள்ல ஃபேன் போடலாமா, கரண்ட் பில் ஆயிருமேன்னு சொல்லி சிரமப்படக்கூடிய நேரத்துல நம்முடைய முகலாக்களை ஏசிகள் போட்டு பள்ளிக்கு தொழுவாங்க. நபியோடைய காலத்துல ஒரு சஹாபி தமீம்னு சொல்லி அவருடைய பேரு, ஒரு விளக்கு வாங்கி வந்த காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தி அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கைய இதே போல மாத்தட்டும். இங்க ஆரம்பிச்சது முழு சென்னைக்கு என்ன ஆச்சு, எல்லா பள்ளிகளுமே ஏசி போட ஆரம்பிச்சாங்க, எல்லா பள்ளியும் மேட் போட ஆரம்பிச்சாங்க. இது ஒரு பக்கம். இன்னும் என்ன, ரமலானுடைய மாசத்துல 27 மட்டும்தான் லைலத்துல் கத்ர் இரவுன்னு சொல்லி அந்த நாட்களை மட்டும்தான் மக்கள் அமர் சென்றுதான். அந்த நேரத்தை நம்முடைய ஜாவித் பள்ளி என்ன செஞ்சாங்க, ஒற்றைப்படை இரவுகள்ல தொழுகை நடத்தினாங்க. மக்கள் எல்லாம் தேடி தேடி வந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஜாவித் பள்ளி ஒற்றைப்படை இரவு வந்துருச்சு, நம்ம பள்ளியிலும் வைக்கணும்னு சொல்லி நிர்வாகத்துல எல்லாம் முடிவு செஞ்சு எல்லா பள்ளியிலையும் ஒற்றைப்படை இரவு வந்துச்சு. கடைசியா அப்புறம் என்ன செஞ்சாங்க, ஒற்றைப்படை மட்டும் இல்ல, நபி அவங்க சொன்னது போன்று லாஸ்ட் 10 நாள் நம்ம பள்ளியில அமல் நடக்கணும்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் என்ன செஞ்சுட்டு இருக்கு, அதே போல 10 நாள் அமல் செஞ்சுட்டு இருக்கு. இப்படியா ஒவ்வொரு ஹித்மத்தும் ஏதாவது மருத்துவ முகாம் போடலாமா, நம்முடைய பள்ளிகளில சேவைக்காகவே ஒரு கிளினிக் வச்சு என்ன செய்யறாங்க, ஏழை மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி. எல்லாருக்கும் மதரசால உடம்பு சரியில்லைன்னா வெளியே போய் பார்க்கணும். இங்க அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய டாக்டர்ஸ் 1 2 3 பேர்கிட்ட இருக்கான். அந்த டாக்டரா பார்த்து அல்லாஹ்க்கு அப்புறம் மனசு வச்சு சரி இவனுக்கு லீவை கொடுக்கலாம்னு சொல்லி பெரிய சத்துட்டா ஏதாவது ஒரு அனுமதி கேட்டு வைத்த வலிக்குன்னு சொன்னாலும் சரி போயிட்டு வாப்பான்னு விட்டாதான், இல்லைன்னு சொன்னா உடனே என்ன செஞ்சிருவாங்க, ஏதாவது மாத்திரை எழுதி தம்பி உனக்கு சரியாயிரும் கவலைப்படாம, அது 2 நாள்ல சரியாயிரும். அப்ப உடம்பு முடியலன்னா கூட உடனடியாக ட்ரீட்மெண்ட். டாக்டர்னா சாதா டாக்டர், நமக்கு இங்க வரும்போது தொழுகைக்கு லேசா தெரியும். அங்க போய் அவருடைய ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா அவரை சுத்தி 10 பேர், அவர் சுத்தி 10 பேர். யாருங்க யாருங்க, நாங்க மதரசால ஓதக்கூடிய பிள்ளைங்க. அவர் அங்கிருந்து எந்திரிச்சு வந்து நமக்கு எல்லா சேவையும் செஞ்சாங்க. இதெல்லாம் செஞ்சது எதற்காக, நம்முடைய மதரசா மாணவர்கள் உடல் ஆரோக்கியமா இருக்கும்னு சொல்லி. அப்ப அதே போல நம்முடைய நிர்வாகம் எல்லாருமே நம்முடைய பள்ளிகளை மென்மேலும் வளர்ச்சி அடைகிறதான். இப்ப அண்ணா நகர் ஜாவித் பள்ளியில எதுவெல்லாம் ஒரு சேவையாக செய்யறாங்களோ அது முழு தமிழ்நாட்டுக்கும் முழு சென்னைக்கும் ஒரு வழிகாட்டியா இருக்கு. இதை நம்ம ஒரு குறுகிய இதோட முடிக்காம அடுத்தடுத்து இன்னும் என்னென்ன சேவைகள்லாம் இருக்கோ முகலாவாசிகளும் அதே போல ஜமாத்தார்களும் உசாமார்களும் மஷ்வரா பண்ணி இன்னும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு இந்த குரானை கொண்டு போய் சேர்க்கணும், பல சேவைகளை செய்யணும்னு சொல்லி அல்லாஹு தஆலா அதற்கான வாய்ப்புகளையும் அதற்கான நேரத்தையும் நம்முடைய நிர்வாகத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும், நம்முடைய முகலாவாசிகளை ஏற்றுக்கொள்ளணும், ஹாஃபியுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் சொன்னா அந்த அடிப்படையில எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக துவா செய்யறோம். ஓதக்கூடிய காலத்துல சேட்டையில் செய்யக்கூடிய பிள்ளைங்களா பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு எல்லாரும் காசியில இருந்து சிங்கப்பூர் இமாம்ல இருந்து ஸ்கூல்ல காலேஜ்ல எல்லாத்துலயுமே என்ன செய்யறான், பெரிய பெரிய அஜத்தா இருக்கான். கையெழுத்து சரியா போட தெரியாது. கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து படிச்சா என்ன செய்யறேன்னா கூட்டு எழுத்து தெரியாது. இங்க வந்த பின்னாடிதான் எப்படி சேர்த்து எழுதணுன்றதை என்ன செஞ்சாங்க, மதரசால கத்து கொடுத்தாங்க. படிக்கலனாலும் படிச்சவங்களோட சேர்ந்து இருக்கும்போது உங்களுக்கு நாலேஜ் அதிகமாகும். அப்ப பூவோட சேர்ந்த நாரும் மணக்கிற மாதிரி குர்ஆனுடைய கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம் தான் சிறந்தது. இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள் காலேஜ்ல எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா பண தேவைக்காக வேண்டி படிக்கக்கூடிய மக்களா ஆயிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு இல்மு மட்டும்தான் சேவைக்காக படிக்கக்கூடியதா இருக்கு. அது என்ன இல்மு சொல்லுங்க? குர்ஆனுடைய இல்மு. இப்ப அந்த அடிப்படையில எங்களை ஹாஃபிலா உருவாக்கக்கூடிய நிர்வாகங்கள் எத்தனையோ பிள்ளைகள் வருஷ வருஷம் முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அது பேருக்காக எங்களுடைய நிர்வாகத்தை இதை செஞ்சா அப்படின்னு இல்லாம இத்தனை வருடங்களாக ஓதி முடித்த பிள்ளைகளை ஒன்று சேர்த்து இதுக்கெல்லாம் காரணமா இருந்த முகலாவாசிகள் நிர்வாகி நீங்க பாருங்க, இதுதான் நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து சேவை செய்யறாங்க. பொதுவா ஒரு மரம் இருக்கு, இதோட முடிச்சுக்கலாம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஒரு மரம் இருக்குன்னு சொன்னா அந்த மரம் தான் நம்முடைய பெரிய, அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, தன்னுடைய கிளைகளாக எங்கெங்கேயோ இருந்த உஸ்தாமார்களை கூட்டு வந்து நம்முடைய மதரசாவுக்கு சிறந்த ஆசிரியர்களை உருவாக்குனாங்க. அந்த சிறந்த ஆசிரியர் மூலமாக ஒரு பழம் வெளியே வருது. அந்த பழங்கள் தான் முழு உலகத்துக்கும் சேவையாக கொண்டு போய் சேர்க்குது. இதெல்லாம் வெளிப்படையா மரம், கிளைகள், பழங்கள் எல்லாத்தையும் பார்த்திருப்போம். ஆனா வேற யார் இருக்கிறாங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நிர்வாகத்தார்கள், பள்ளியுடைய தலைவர், செயலர். இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் தலைவரா இருந்திருக்காங்க, செயலரா இருந்திருக்காங்க. அதே போல எல்லா நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பெருமக்களும் எந்த பிரதிபலனையும் ஏற்படாம சொன்னது போல ஒரு வேரா இருந்து மேல இருக்கக்கூடிய அந்த மரத்தையும் கிளைகளையும் பழங்களையும் பாதுகாத்து மக்கள் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அல்லாஹு தஆலா கியாமத் நாள் வரைக்கும் இந்த பள்ளிகளை உயர்த்தி கொண்டு, இந்த முகலாவாசை உயர்த்தி கொண்டு, குறிப்பா உடல் ஆரோக்கியத்தையும் உடல் சுகத்தையும் கொடுத்து ஜன்னத்து ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹு தஆலா நம்ம அனைவர்களையும் சேர்த்து வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கசீரன் ஃபித்தாரி. நிறைவாக நன்றி உரை. அதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தினார்கள். வந்தப்போ அமீன் டாக்டர் சாவை பார்த்தோம்.
இப்போ ரிட்டையர்ட் ஆகி டாக்டர் சாப் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ஆக்டிவாக எங்களுக்காக இன்னும் ஹிதமத் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு நேரத்தில் நாங்கள் பார்த்தோம், ஸ்டான்லியில் டாக்டர் சாப்பை பார்க்கறதுக்கு பல பேர் கியூல நின்றாங்க. அல்லாஹ் தாலா அந்த கண்ணியத்தை மென்மேலும் துனியால கொடுத்தது போல இன்ஷா அல்லாஹ் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் வச்சிருப்பான். ஆகிரத்திலையும் அல்லாஹ் தாலா இதே போல எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வைப்பான்.